வாங்க சுதாகர். ஃபஸ்ட்டு லைவ் போட்ட உடனே நம்ம சுதாகர் தாப்பா வந்துடுவார். நம்மளோட லைவ் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பார் போல் டெய்லியும். என்ன பண்ணுறீங்க சுதாகர்? நல்லா இருக்கீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டேன், தங்கச்சிட்ட சொல்ல மாட்டேன்ட்டீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்ஸ்டாவில் வருவ பார்த்தேன், வரலை. இன்ஸ்டாவில் என்கிட்ட இல்லை, எங்ககிட்ட ஒன்லி யூடியூப் சேனல் மட்டும்தான் இருக்குது. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் சுதாகர் வீட்டில்? சாப்பிட்டாச்சி. என்ன சாப்பிட்டீங்க? எத்தனை மணி எங்கே? வாங்க, welcome to Ainthinai kudumbam. Comment பண்ணுங்க. என்ன கமெண்ட்டே காணும். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சரி சரி. என்ன சாப்பிட்டீங்க? வாங்க உறவுகள், welcome. எங்கே சுதாகர் ஓடிட்டீங்களா? ஓடிட்டீங்களா இருக்கீங்களா?
அப்பு அப்பு.
லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டச் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
அவ என்ன தூங்கிட்டாளா?
இல்லை.
டெய்லியும் அப்படித்தான் தூங்குது.
அவ சாப்பிடுறியா என்னடி? வாய மறந்து சாப்பிட்டு படு.
ஒரு ஆள் லைக் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஆள் லைக் பண்ணியிருக்கீங்க.
திங்கிறியா? போட்டுறவா?
என்ன யாரையுமே காணும்.
அதை கொடு பப்ப.
சுதாகர் இருக்கீங்களா இல்லையா?
காய் மைதா மாவெல்லாம் இல்லை, மைதா மாவெல்லாம் இல்லை.
அது என்ன இப்ப எடுத்துட்டு போனா கொடு.
வாங்க தஸ்லிமா, Welcome.
ரிப்பன் வச்சிருக்கடா.
இந்த நூல் அவ்வளோதானாம்மா?
லைக் பண்ணு. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டச் பண்ணு.
அவ்வளோ சுத்திட்டு
சுத்திட்டு பின்னிட்டு
சோறு வேணுமான்னு சொல்லு. வேணாமா? ஏன்
இப்போ திங்கலைன்னா அடி. ஓவர்.
லைக் பண்ணு.
வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்துச்சு, அது பாதி திண்டு பாதி திங்கணும்.
என்ன லைக்கே விழுகலை? லைக் பண்ணுடி. ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க welcome.
ஆமா, அடிக்கணும் உன்னையும். அவளை மட்டும் திங்கலைன்னா அடின்ற அடின்னா அடிக்கணும். நீ திங்கும்போது அடிக்க மாட்டேன், சேட்டை பண்ணா அடிக்கணும்.
லைக் விழுக மாட்டேங்குதா?
கை வச்சு ம். அப்புறம் எதுக்கு நீ நாய்க்குள்ள வாய்க்குள்ள கை கொடுக்குற? அப்புறம் அதை கொண்டு காதில் வைக்கிற.
அந்த கை மாதிரி இருக்கிற பட்டனை ஒரு கிளிக் பண்ணு, அதில் அப்புறம் வரும், அதில் டச் பண்ணு.
நீ குளிக்க அப்படியே கருத்து போயிட்ட, கருப்பா போயிட்ட.
நல்லா
என்னைக்கு உனக்கு காய்ச்சல் வந்த அன்னைக்கு குளிக்க வச்சது, தலைக்கு ஊத்துன அன்னைக்கு காய்ச்சல் வந்தது. அதுக்கப்புறம் நான் காய்ச்சல் வந்து நானும் எந்திரிச்சு இப்போ இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் நீ குளிக்கல. ம். நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி குளிச்சுட்டு நீ இன்னும் குளிக்கல. சுடுதண்ணியை காய வச்சு மேலே தேய்ச்சி கீச்சு குளிச்சு போட்டு குளிச்சுதாங்கம்மா.